அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். அடுத்தவர்களுக்கு உதவி செய்வது, அவர்கள் மீது இரக்கப்படுவது என்பது தவறில்லை. ஆனால் சில சமயங்களில் மற்றவர்களின் குணமறிந்து உதவி செய்வது நல்லது ஆகும். எல்லோரையும் ஒரே மாதிரி நினைத்து உதவி செய்துவிட்டு பின்பு அவர்களின் குணம் தெரிந்த பின்பு வருத்தப்படுவது சரியாகாது. இதை தெளிவாக புரிந்து கொள்ள வாங்க இந்த ஒரு குட்டி கதையை தெரிஞ்சுக்கலாம். ஒரு நாள் காட்டில் வாழ்ந்து வந்த புலிக்கு நன்றாக அடிபட்டு விட்டது. அது எழுந்திருக்கவே முடியாமல் விழுந்து கிடந்தது. இப்படி இருக்கையில் ஒரு மருத்துவர் அந்த வழியாக நடந்து சென்றிருக்கிறார். அப்போது அடிபட்டு கிடந்த புலியை பார்த்து இரக்கப்பட்டிருக்கிறார். நாம் மருத்துவம் தானே படித்திருக்கிறோம், ஒரு உயிர் வலியுடன் இருக்கும்போது அதை காப்பாற்றுவது தானே நம் பொறுப்பு என்று நினைத்து அந்த புலிக்கு மருத்துவம் பார்த்து இருக்கிறார். ஒரு நாள் இரண்டு நாள் இல்லாமல் ஒரு வாரம் முழுவதும் உட்கார்ந்து அந்த புலிக்கு கட்டு போட்டு மருந்து தந்து அதை பத்திரமாக கவனித்து கொண்டிருக்கிறார். அந்த புலி மறுபடியும் பழையபடி ஆரோக்கியமாக எழும் அளவிற்கு செய்திருக்கிறார். அவருடைய மருத்துவமும் பலித்தது. புலியும் எழுந்தது. அந்த புலி எழுந்த அடுத்த நொடி அந்த மருத்துவரையே அடித்து சாப்பிட்டிருக்கிறது. இதில் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றும் இல்லை. ஒரு புலியின் குணம் அதுதான். அதற்கு நல்லவர்கள் கெட்டவர்கள் என்று தெரியாது. தனக்கு உதவியவர்கள் உதவாதவர்கள் என்று தெரியாது. இது போலத்தான் சில மனிதர்களும் இருக்கிறார்கள். அவர்களின் சுவாபமே அதுதான். நீங்கள் செய்த உதவியாலேயே எழுந்துவிட்டு உங்களுக்கு எதிராகவே திரும்பி விடுவார்கள். அதனால்தான் ஒருவருக்கு உதவி செய்யும் போது முன்பின் யோசித்து உதவ வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. உதவி செய்வது தவறில்லை. யாருக்கு செய்ய வேண்டும் என்பது மிகவும் முக்கியமாகும். அந்த நபரின் குணமறிந்து மனமறிந்து உதவுவது சிறந்தது. இதை புரிந்து கொண்டால் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். இதை நீங்களும் முயற்சித்து பாருங்களேன். ஒருவரின் குணமறிந்து உதவி செய்யுங்கள். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.